வணக்கம். பன்னிரண்டு மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இலங்கை அதிபர் தேர்தலில் முன்னிலை வகித்த போதும் வாக்கு சதவீதத்தில் தொடர்ந்து சரியும் அனுரகுமார திசநாயக்க. மெல்ல மெல்ல முன்னேறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. முன்னாள் அதிபர் ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சேவுக்கு ஐந்தாம் இடம். மூன்று விழுக்காடு வாக்குகள் கூட பெற முடியாமல் தடுமாற்றம். தமிழர்களின் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் நான்காம் இடம். தமிழர்கள் அதிகம் வசிக்கும் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார். இலங்கை அதிபர் தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான ஐம்பது சதவீத வாக்குகளை எட்டாத வேட்பாளர்கள் இரண்டாம் கட்ட விருப்ப வாக்குகள் எண்ணப்பட வாய்ப்பு. தேர்தலில் நமல் ராஜபக்சே ஐந்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட நிலையில் அவரது மனைவி, மாமனார் வெளிநாட்டிற்கு தப்பி ஓட்டம். பல அரசியல்வாதிகள் விமானம் மூலம் தப்பிச் சென்றதாக தகவல். லட்டில் மாட்டுக் கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரத்தில் பரிகார பூஜை செய்ய முடிவா? ஆலோசனை நடத்தி இன்று அறிக்கை அளிக்கிறது திருப்பதி தேவஸ்தானம். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற வங்கதேசத்திற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. முதல் இன்னிங்ஸில் சதம் விளாசியதுடன் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்திய அஸ்வின். அமெரிக்காவில் நியூயார்க் சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு. அதிமுக ஒன்றிணைந்து விடுமோ என்ற அர்த்தத்தில் எஸ் பி வேலுமணி மீது வழக்கு. அதிமுகவை இணைக்கும் முயற்சியில் எஸ் பி வேலுமணி ஈடுபட்டிருந்ததாக செய்தி வெளியானதை சுட்டிக்காட்டி ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. விஜயின் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கான பந்தல்கால் அடுத்த வாரம் நடப்படும் என்று தகவல். மாநாட்டிற்கு ஒரு வார பணிகளையும் முன். மதுரை மாட்டுத்தாவணியில் குப்பையில் கொட்டப்பட்ட பூக்கள். கோழிக்கொண்டை, செண்டுப்பூ, பச்சளை உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் பேருந்து நிலைய நுழைவாயிலில் பூமி பூஜை போடுவதில் திமுக பாமகவினரிடையே வாக்குவாதம், கைகலப்பு. காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பு.
மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் சிக்கிய தேவநாதனின் நான்கு கார்கள் பறிமுதல். ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்களையும் பறிமுதல் செய்தது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார். ஞாயிறு விடுமுறை காரணமாக உதகையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரிப்பு. ரோஜா பூங்கா, தொட்டபெட்டா உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி பார்த்து உற்சாகம். திருச்சி அங்கன்வாடி மையத்தில் சத்துணவு முட்டைகளை விற்ற விவகாரத்தில் சமையலர் கைது. கணவரும் சேர்ந்து குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டதாக தெரியவந்ததால் அவரையும் கைது செய்து விசாரணை. திருப்பத்தூர் அருகே மின்வேலியில் சிக்கி தந்தை, மகன் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. விலங்குகளை வேட்டையாட சென்றபோது தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கினர். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மின்சார ரயில்கள் ரத்து. பல்லாவரம் வரை குறிப்பிட்ட நேர இடைவெளியில் சிறப்பு ரயில்கள் இயக்கம். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராம் நியமனம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு. செஸ் ஒலிம்பியாட் பத்தாவது சுற்றில் அமெரிக்காவை வீழ்த்திய இந்தியா தங்கப்பதக்கத்திற்கான ரேஸில் தொடர்ந்து முதலிடம். இலங்கை அதிபர் தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க, சஜித் பிரேமதாச இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இருவருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாச சதவீதம் என்பது ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக மட்டுமே இருக்கிறது. தொடர்ச்சியாக இழுபறி நீடித்து வரக்கூடிய நிலையில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும், இரண்டாம் கட்ட விருப்ப வாக்குகள் எண்ணப்படுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு சாத்தியம் இருக்கிறது, இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தி அறையிலிருந்து செய்தியாளர் சிவரஞ்சனி இணைக்கிறார். சிவரஞ்சனி, விவரங்கள்.
நந்தா, இப்போ இருக்கக்கூடிய இந்த முன்னிலை நிலவரங்களை பார்க்கும்போது பெரும்பாலான இடங்கள்ல அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில இருந்தாலும் கூட அனுராவுக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய வேட்பாளரான சஜித்துக்கும் இடையிலான இந்த வாக்கு வித்தியாசத்தோட வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்கு என்பதை நாம இங்க குறிப்பிட்டு ஆகணும். ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு தான் இவங்க இருவருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அனுராவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாசாவை பொறுத்த வரைக்கும் அவர் முப்பத்து மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை தற்போது வரையில் பெற்றிருக்கிறார். காலையில் இந்த தபால் வாக்குகள் எண்ணப்பட தொடங்கும் போது அனுராவுக்கு ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக வாக்குகள் இருந்தன. சஜித் பிரேமதாசா பின்தங்கியிருந்தார். அது மெல்ல மெல்ல நாற்பது சதவீதம் என்று குறைந்தது. தற்போது முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று சதவீதமாக அனுராவுக்கு குறைந்திருக்கிறது. இவர்களுக்கு இடையிலான வாக்கு வித்தியாசம் என்பது குறைய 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 இரண்டாம் விருப்ப தேர்வை எண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்றுதான் நாம சொல்ல வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட இவர்கள் இருவருக்கும் இடையே கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அளவுக்கு வாக்கு வித்தியாசம் இருந்தது. ஆனா இப்போ அது ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது. இது மூன்று சதவீதம் அல்லது இரண்டு சதவீதம் அளவுக்கு குறையும் பட்சத்தில் யாருக்குமே ஐம்பது சதவீதம் அளவுக்கு வாக்குகள் கிடைக்காது. அப்போது இரண்டாம் கட்ட விருப்ப தேர்வு, அதாவது ஒவ்வொரு வாக்காளரும் மூன்று சாய்ஸஸ் அவங்க ஃபில் பண்ணி கொடுக்கலாம். என்னுடைய முதல் தேர்வு, இரண்டாம் தேர்வு, மூன்றாம் தேர்வுன்னு ஒவ்வொரு வாக்காளரும் அவர்களுடைய வாக்குகளை செலுத்தியிருப்பார்கள். அந்த பட்சத்துல இரண்டாவது தேர்வாக யாரை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது பார்க்கப்படும். இந்த வாக்கு வித்தியாசம் குறைய குறையதான் அது என்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எங்கு வந்து இந்த வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது என்று பார்க்கும்போது இலங்கை தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தான் அவர்களுடைய வாக்குகள் என்பது ஸ்பிளிட்டா இருக்கு அப்படின்றத நாம பார்க்கணும். அதுல முக்கியமா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாசவுக்கு பெரும் பெரும்பான்மையான ஆதரவு இருக்கு என்று குறிப்பிடணும். அதே மாதிரி மற்ற தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் வாக்குகள் என்பது பிரிந்திருக்கிறது. அதனால் அனுரா அங்கு எல்லாம் பின்தங்கி இருக்கிறார் இந்த வாக்குகள் பிரிந்ததன் காரணமாக. ஒருவேளை தமிழர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருந்தால் கூட சஜித் இந்நேரம் முன்னிலையில் கூட இருந்திருப்பதற்கான வாக்குகள் வாய்ப்புகள் இருக்கின்றன.